கூட்டணி குறித்து மதிப்புக்குரிய அண்ணன் இபிஎஸ் அவர்கள்ட்ட நாங்கள் நேரடியாக பேசினாலே கூட்டணி வரும். ரைடு நடக்கிறதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
ரைடு விடுறதுக்கெல்லாம் நயினார் அன்னைக்கு எந்த அதிகாரம் இல்லைங்கண்ணா. அடுத்த கேள்வி.
இதன் மூலம் உட்கட்சி பூசல் வெளியே வந்திருப்பதாக கூறப்படுகிறது. தற்போதைய தலைவராக இருக்கும் Annamalai யையே மீண்டும் டெல்லி தலைமை தலைவராக நியமிக்கப் போகிறதா, இல்லை புதிய தலைவரை நியமிக்க உள்ளதா என்ற மில்லியன் டாலர் கேள்வி எழுந்துள்ளது. கடந்த காலங்களில் பாஜக தலைவர்களாக இருந்த பொன் ராதாகிருஷ்ணன், Tamilisai Soundrarajan உள்ளிட்டோரெல்லாம் இரண்டாவது முறையாகவும் தலைவர்களாகி இருக்கிறார்கள். அதன்படி பார்த்தால் Annamalai யை தான் மீண்டும் தமிழக பாஜக தலைவராக அறிவிக்க வேண்டும் என்று அவரது ஆதரவாளர்கள் விருப்பம் தெரிவித்து வருகின்றனர். மறுபுறம் தலைவர் ரேஸில் தங்களது சோர்ஸை வைத்து nainar nagendran, வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் டெல்லி பாஜகவிற்கு குடைச்சல் கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக பாஜகவின் தென் மாவட்ட முகமான nainar nagendran இந்த முறை எப்படியாவது தமிழக பாஜக தலைவராக வேண்டும் என்ற முனைப்பில் காய் நகர்த்துகிறார். அதற்கு முக்கிய காரணம் அதிமுகவில் பயணித்தவர். அதோடு அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் மற்றும் வேலுமணி உள்ளிட்ட முக்கிய தலைகளுக்கு நெருக்கமானவர். இதை காரணம் காட்டி பாஜக கூட்டணியில் அதிமுகவை மீண்டும் என்னால் இணைக்க முடியும் என்று டெல்லிக்கு தூது அனுப்பியிருக்கிறார். பாஜக தலைமையும் அதிமுக கூட்டணியை விரும்புவதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். இச்சூழலில்தான் கடந்த வாரம் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் நயினாரிடம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் உறவினர்களின் வீடுகளில் ரெய்டு நடத்தி அதிமுகவை பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு நெருக்கடி கொடுப்பதாக விமர்சனங்கள் எழுந்து வருவதாக கூறப்படுகிறதே என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், கூட்டணி குறித்து மதிப்பிற்குரிய அண்ணன் இபிஎஸ் இடம் நேரடியாக பேசினாலே கூட்டணி வரும். ரெய்டு நடப்பதற்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ரெய்டு அவர் வீட்டில் மட்டுமில்லை, எல்லோருடைய வீட்டிலும் தான் நடக்கிறது என்று கூறினார். அதிமுக கூட்டணி தொடர்பாக nainar nagendran சொன்னதை பாஜக தலைவர் Annamalai யிடம் கேள்வியாக செய்தியாளர்கள் கேட்க, ரெய்டு விடுவதற்கெல்லாம் நயினார் அண்ணனுக்கு அதிகாரம் இல்லை, அடுத்த கேள்வியை கேளுங்கள் என்று காட்டமாக Annamalai கூற, கடந்த சில நாட்களாக ஆறிப்போய் கிடந்த உட்கட்சி பூசல் மீண்டும் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக கூறப்படுகிறது. Annamalai க்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையே இப்படி வார்த்தை மோதல் ஏற்பட்டுள்ளது அக்கட்சியினரிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.